எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையலுங்கிறத நம்ம பார்க்குறலாங்க. நம்ம வந்து புளியோதரைக்கு எல்லாம் வறுத்து வச்சுருக்குறோங்க. பெருங்காயம், மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு எல்லாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையானது புளி ஊற போட்டிருக்கிறேங்க. தேவையானது உப்பு, அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் இது அரைச்சி ஊற்றுறதுங்க. இது கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சுண்டை வச்சா புளியோதரைக்கு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தயிர் சாதமும் செய்ய சொல்லிட்டாங்க வீட்டில். அதனால் தயிர் பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க தயிர் சாதத்துக்கு. அதே போல் உளுந்த சட்னி. உளுந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா உளுந்து, காஞ்ச மல்லி இதெல்லாம் வறுத்து போட்டிருக்கிறேங்க, வச்சுருக்கிறேங்க. வறுத்து கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன்.
கடலைப்பருப்பும் சேர்த்துங்க.
கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மிளகா, உப்பு இதுக்கு தேவையானது. ஒரு தேங்காய் சில்லு வச்சுக்கிறலாங்க. இதெல்லாம் நம்ம செய்து கிளறப்ப பார்க்கலாங்க. நம்ம புளி சாதத்துக்கு சோறை வ ஆற வச்சுருக்கிறேங்க. இந்த ஆற வைக்கும் பொழுது நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை போட்டு விட்டுறலாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆறின பின்னாடி நம்ம வந்து சாறு ஊற்றி கிளறப்ப பார்க்கலாங்க. இப்போ தயிர் சாதத்துக்கு மாங்காய் ரெண்டு மல்லித்தழை போட்டுடலாங்க. இப்போ தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பச்சை மொச்சை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு அப்படியே நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒரு தேங்காய், ரெண்டு சீரகம், ரெண்டு சோம்பு அரைச்சி கூட்டு வச்சுட்டோங்க. நம்ம எங்கள் அம்மா சொல்லுவாங்க சுண்டை வச்சதுன்னு சொல்லுவாங்க.
இது புளி புளியோதரைக்கு ரொம்ப தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. உளுந்தம் பருப்பு துவையலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த உளுந்தம் பருப்பில் வந்து நம்ம நல்லா பொன்னரமாக வறுத்துட்டு காஞ்ச மல்லியும் நம்ம இதில் வறுத்து போட்டிருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்புக்கல் எல்லாம் போட்டிருக்குறோங்க. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் அரைக்கும் பொழுதே பார்த்தோம், சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லா சட்னிக்குமே உளுந்து போடுவோம். ஆனால் உளுந்தே வறுத்து துவையல் அரைக்கிறது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குதுங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருப்பா.
ம் சூப்பராக இருக்குது. இந்த உளுந்து மல்லியா பச்சை மல்லி காஞ்ச மல்லி போட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்குது அந்த ஸ்மெல்லு.
ம் காஞ்ச மல்லி. நம்ம வந்து உளுந்து மட்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறனால நம்ம எல்லாமே சாப்பிட்லாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். ஆனால் உளுந்து வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வலு கொடுக்கும் இல்லைங்களா? அதனால தான் தனியாக வறுத்து துவையல் அரைச்சிருக்கிறேங்க. இந்த காய்கை சுண்ட வச்சதும் இந்த உளுந்து துவையலுக்கும் புளி சோறுக்கும் தயிர் சோத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த புளி சாறும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை ஊற்றி கிளறிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க புளியோதரை. வெறும் புளியை தாளித்து விடுவாங்க, இல்லைன்னா நம்ம பொடி பண்ணி போட்டு வைப்போம். இதில் வந்து நிறைய சிஸ்டம் செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் அம்மா செய்கிறதாட்டம் தான் நான் செய்வேங்க. எப்ப எப்பொழுதுமே பொடியை வறுத்து வெந்தயம், மல்லி, காஞ்ச மல்லி இதெல்லாம் மிளகாயெல்லாம் வறுத்து பொடி பண்ணி தாங்க போட்டிருக்கிறேன். அந்த பொடியை போட்டோடனையும் அந்த சாறு வந்து நல்லா கெட்டி ஆயிருங்க. இப்போ ஊற்றி கிளறலாங்க.
இப்போ புளி சாதம் நம்ம கிளறிட்டோங்க. புளி சாதம்னா எல்லா வீட்லேயுமே எல்லாத்துக்குமே நம்ம பிடிச்ச சாப்பாடு தானுங்களே. அதனால் வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். இதாட்டம் நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.